ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா 10th standard INM, அதாவது 5th lesson. அதில் 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களில் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 1 வீடியோ வந்து ஆல்ரெடி கொடுத்துட்ருப்பேன். அதில் வந்து 5.1உம் 5.2வும் வந்து பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து 5.3, 5.4, 5.5 சப்ஹெட்டிங். ஓகேங்களா? அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சாதி எதிர்ப்பு இயக்கங்கள், இஸ்லாமிய சீர்திருத்தங்கள், பார்சி சீர்திருத்த இயக்கம். இந்த 3 டாப்பிக்கில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் புக்லேயும் ஹைலைட் பண்ணி சொல்லிவிடுவேன். அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க புதுசாக படிக்கிறவங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக என்னோட ஷார்ட்கட்டாக எழுதுகிற நோட்ஸும் வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சிடும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புக்கில் வந்து நான் சொல்கிற இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து நோட் பண்ணி வச்சு படிங்க. அப்போ தான் ரிவிஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாங்களா? தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. பார்ட் 1 வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. 5.1உம் 5.2வும் வந்து பார்ட் 1 வீடியோவில் தான் இருக்கும். இது 5.3லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சாதி எதிர்ப்பு இயக்கங்கள். சாதி எதிர்ப்பு இயக்கங்களில் வந்து பார்த்திங்கன்னா யார் யாரை பற்றி கொடுத்துருக்காங்கன்னா ஜோதிபா பூலே, நாராயணகுரு, ஐயன்காளி இவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்லிடுறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் வந்து நான் ஹைலைட் பண்ணி வச்சுருப்பேன், அதுவுமே நோட் பண்ணிக்கோங்க. புக் இருந்தால் புக் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் காது கொடுத்து கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பாயிண்ட்ஸ்லாம் வந்து மைண்டில் ஏறிடும். சாதி எதிர்ப்பு இயக்கங்கள், அதில் ஜோதிபா பூலே. ஜோதிபா பூலேனா யாருன்னா வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து 1827 மகாராஷ்டிராவில் பிறந்திருப்பார். ஓகேங்களா? இங்கே ஹைலைட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். ஜோதிபா பூலே வந்து 1827 மகாராஷ்டிராவில் பிறந்திருப்பார். இவர் வந்து பார்த்திங்கன்னா பிராமண எதிர்ப்பு இயக்க தொடக்க கால தலைவர். இவர் வந்து பிராமணருக்கு எதிராக தொடக்க கால தலைவர். அந்த பிராமணருக்கு ஆப்போசிட்டாக இருக்கும் ஒரு பார்ட்டி, அவங்களுக்கு இவர் தலைவர். தென் வந்து ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை வந்து ஏற்படுத்தினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பூலே தான். ஜோதிபா பூலே. எங்கே வந்து ஏற்படுத்தியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா பூனால ஏற்படுத்தியிருப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சத்திய சோதக் சமாஜ். சத்திய சோதக் ஜமாஜ்னு உண்மை நாடுவோர் சங்கம்னு ஒரு சங்கத்தை இவர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். இதில் வந்து பார்த்திங்கன்னா நடுவர் சங்கம்னு சொல்லுவாங்க இதை. பிராமணர் அல்லாத மக்களுக்கு சுயமரியாதோடும் குறிக்கோளோடும் வாழறதுக்காக இதை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதோட பாயிண்ட் வந்து இந்த பக்கம் இருக்கும், தூண்டுவதற்காக நிறுவினார். ஓகேங்களா?
ஜோதிபா பூலேக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு 10 பாயிண்ட்ஸ் தான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவர் 1827 மகாராஷ்டிராவில் பிறந்திருப்பார். பிராமண எதிர்ப்பு இயக்க தொடக்க கால தலைவர், ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை ஸ்டார்ட் பண்ணவர் வந்து இவர் தான். எந்த ஆண்டுன்னு கேட்டிங்கன்னா 1852 பூனா சத்யஜோதக் சமாஜ் உண்மை நாடுவோர் சங்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். இவங்க மனைவி இருப்பாங்க ஜோதிபா பூலே. இவரோட மனைவி வந்து பார்த்திங்கன்னா சாவித்ரிபாய் பூலே. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இணைந்து பெண்கள் முன்னேற்றத்துக்காக தங்கள் வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் ஒடுக்கப்பட்ட மக்களின் பெண்கள் முன்னேற்றத்துக்காக வந்து ஒரு பள்ளியை கூட திறந்திருப்பாங்க. ஜோதிபா பூலேவும் அவருடைய மனைவி சாவித்ரிபாயும் ஒடுக்கப்பட்ட மக்களின் பெண்கள் முன்னேற்றத்துக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்திருப்பாங்க. ஜோதிபா பெற்றோர் இல்ல குழந்தைகளுக்கென்று விடுதிகளையும் விதவைகளுக்கான காப்பகங்களையும் வந்து இவர் உருவாக்கியிருப்பார். இதில் அடுத்து இன்னொன்று முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா குலாம்காரி நூல். இதுதான் வந்து எக்ஸாமில் அடிக்கடிக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்பாங்க. அவர் எழுதிய நூலான குலாம்காரி, அதாவது அடிமைத்தனம், அவருடைய பெரும்பாலான தீவிர கருத்துக்களை சுருக்கி இந்த நூல் வந்து கூறுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து அந்த காலத்தில் பிராமணர்களின் மேலாதிக்கம் வந்து அதிகமாக இருந்திருக்கும். அதை வந்து இவங்க எதிர்த்திருப்பாங்க. பிராமணர்களின் அந்த மேலாதிக்கத்தை எதிர்த்தவர் வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்பு இயக்கத்தின் தலைவர் வந்து ஜோதிபா பூலே, அவங்க ஒய்ஃப் வந்து சாவித்ரிபாய் பூலே. இப்போ ஜோதிபாய் பூலே பற்றி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 5-6 பாயிண்ட்ஸ் தான் முக்கியமாக. இதில் கொஷின் கேட்கக்கூடிய ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கொஷின் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும். அடுத்து நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நாராயணகுரு. நாராயணகுரு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈழவர்களுக்காக பாடுபட்டவர்னு சொல்லலாம். 1854 கேரளாவில் ஏழை பெற்றோர்களுக்கு மகனாக பிறந்தவர் நாராயணகுரு வந்து. 1854 கேரளாவில் ஏழை பெற்றோருக்கு மகனாக பிறந்தவர் தான் வந்து நாராயணகுரு. இவர் வந்து ஈழவர்களுக்காக பாடுபட்டவர். 1854 1998 தான் இவருடைய வாழ்நாள் காலம். 1854 பிறந்து 1928 வந்து இவர் உயிர் நீத்திருப்பார். இவர் வந்து பார்த்திங்கன்னா மலையாளம், சமஸ்கிருதம், தமிழ் ஆகிய மொழிகளில் வந்து புலமை பெற்றிருப்பார். ஓகேங்களா? அங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மலையாளம், சமஸ்கிருதம், தமிழ் ஆகிய மொழிகளில் வந்து அறிஞராகவும் கவிஞராகவும் திகழ்ந்திருப்பார். அந்நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து உயர் சாதி மக்கள் வாழும் தெருக்களுக்கு வந்து செல்ல முடியாது. பொது நீர்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் அருந்த முடியாது, கிணறுல நீர் எடுக்க முடியாது. இது போல் பல பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஒடுக்கப்பட்ட சாதிகளை சேர்ந்த ஆண்களும் பெண்களும் மேலாடை வந்து அணிய அப்போ அனுமதிக்கப்படல. இது மாதிரி பயங்கரமான சாதி கொடுமைகள் நிலவரத்தை பார்த்து அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டார். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு படும் துயர்களை கண்டு மனம் வெதும்பிய அவர் அம்மக்களுக்கின் மேம்பாட்டிற்காக தனது வாழ்க்கை முழுவதும் அவர் அர்ப்பணிச்சிருக்கார். அவர்களின் மேம்பாட்டிற்காக என்ன பண்ணியிருக்கார்னா ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் எனும் அமைப்பை உருவாக்கினார். என்னது? ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் எனும் அமைப்பை உருவாக்கினார். இவர் வந்து பார்த்திங்கன்னா அருவிபுரம் என்னும் ஊரில் ஒரு பெரிய கோயிலை கட்டி அவர் எல்லாருமே அந்த கோவிலில் சாமி கும்பிட அனுமதிச்சிருக்கார். இப்போது அந்த காலத்தில் வந்து ஜாதி ஏற்ற தாழ்வுன்றது பயங்கரமாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் மக்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாதிலாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு எல்லாருக்குமே இப்போ தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அந்த காலத்தில் அந்த அளவுக்கு நாலேஜ் வந்து இருக்காது இல்லைங்களா? ஒரு சிலர் மட்டும்தான் படிச்சிருப்பாங்க. நிறைய பேர், அதாவது ஒரு 100% ஒரு 20% பீப்புள் தான் வந்து நாலேஜாக இருந்திருப்பாங்க. மீதி 80% ஆஃப் பீப்புள் வந்து அந்த நாலேஜ்லாம் அந்த அளவுக்கு இருக்காது. அரியபுரம் என்னும் ஊரில் வந்து ஒரு பெரிய கோயிலை கட்டி அவர் என்ன பண்ணியிருப்பார், எல்லாத்துக்காகவும் அர்ப்பணிச்சிருப்பார். அவருடைய இயக்கம் வந்து பார்த்திங்கன்னா கேரளா சமூகத்தில் குறிப்பாக ஈழவர்களுக்கிடையில் பெரும் மாற்றங்களை வந்து ஏற்படுத்தியிருக்கும். இதில் குமரன் ஆசான், டாக்டர் பால்பு போன்ற சிந்தனையாளர்களும் கவிஞர்களும் இவருடைய சிந்தனைகளால் தூண்டப்பட்டு இயக்கத்தை முன்னெடுத்து சென்றனர். கொஷின் எப்படி கேட்பாங்க தெரியுங்களா? நாராயணகுரு அவர்களுடைய சிந்தனைகளால் ஈர்க்கப்பட்டு அந்த இயக்கத்தை முன்னெடுத்து சென்ற இருவர் யாருன்னு கேட்பாங்க. குமரன் ஆசான், டாக்டர் பால்பு. இப்போ இதில் இருக்கிற பாயிண்ட்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். மொத்தமாக நான் உங்களுக்கு தொகுத்து சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் நான் ஹைலைட் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் பாஸ் பண்ணி கூட புக்கில் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் இருக்கிற பாயிண்ட்ஸ்லாம் நான் வந்து லைன் பை லைனாக சொல்கிறேன், காது கொடுத்து கேளுங்க. நாராயணகுரு வந்து பார்த்திங்கன்னா 1854லேருந்து 1928 அவருடைய காலம். கேரளாவில் பிறந்திருப்பார். இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ், மலையாளம், சமஸ்கிருதத்தில் அறிஞராகவும் கவிஞராகவும் இருந்திருக்காரு. ஈழவர் மக்களுக்காக பாடுபட்டவர் தான் வந்து நாராயணகுரு. நாராயணகுரு வந்து பார்த்திங்கன்னா தர்ம பரிபாலன யோகம் என்ற இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அரியபுரம் என்ன ஊரில் வந்து ஒரு பெரிய கோவிலை கட்டி எல்லாருக்காகவும் அர்ப்பணிச்சிருப்பார். ஸ்ரீ நாராயணகுரு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய சிந்தனையால் ஈர்க்கப்பட்ட ரெண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த இயக்கத்தை வந்து முன்னெடுத்து சென்றிருப்பாங்க. யார் யாருன்னு கேட்டிங்கன்னா குமாரன் ஆசான், டாக்டர் பால்பு. ஓகேங்களா? இப்போ நம்ம ஜோதிபா பூலே பற்றி பார்த்துட்டோம். தென் வந்து நாராயணகுரு பற்றி பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஐயன்காளி இருப்பார். சாதி எதிர்ப்பு இயக்கங்களில் ஃபஸ்ட்டு ஜோதிபா பூலே, அப்புறம் நாராயணகுரு, அப்புறம் ஐயங்காளி. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐயங்காளி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஐயங்காளியை பற்றி கொஷின் கேட்கணுன்னா ஃபஸ்ட்டு வந்து இதுதான் கேட்பாங்க. புலையர் சமூக மக்களின் கல்விக்காக சாது ஜன பரிபாலன இயக்கத்தை வந்து ஒரு ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். இப்போ கொஷின் எப்படி அரைஸ் ஆகும்னா, புலையர் சமூக மக்களின் கல்விக்காக சாது ஜன பரிபாலன இயக்கத்தை தொடங்கியவர்னு யார் கேட்டாங்கன்னா ஐயன்காளி. அப்படி இல்லைன்னா ஐயன்காளி தொடங்கிய இயக்கம் என்னன்னு கேட்பாங்க, சாது ஜன பரிபாலன இயக்கம். ஐயங்காளி வந்து பற்றி யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஐயங்காளி வந்து பார்த்தீங்கன்னா 1863 பிறந்திருக்காரு. 1941 வந்து இறந்திருக்காரு. இவர் வந்து சிந்தனையாளர்களால் பெருமளவே அரசியல் பொருளாதார மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருந்த அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா, ஐயன்காளி வந்து 1863 திருவனந்தபுரத்தில் வந்து பிறந்திருக்கார், வெங்கனூரில். ஓகே, அது நம்ம ஃபஸ்ட்டே பார்த்துட்டோம். ஐயன்காளி வந்து 1863 திருவனந்தபுரம், வெங்கனூர், கேரளா. அதுவும் இவர் புலையர் மக்களின் கல்விக்காக சாதிஜன பரிபாலன சங்கம்னு ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அந்த ஸ்டார்ட் பண்ண ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா 1907. அதுதான் வந்து இதில் முக்கியமான கொஷின் பார்த்தீங்கன்னா இதுதாங்க. 1863 திருவனந்தபுரம், வெங்கனூர், கேரளா இதில் பிறந்திருப்பார். புலையர் மக்களின் கல்விக்காக சாதுஜன பரிபாலன சங்கம் ஸ்டார்ட் பண்ணது 1907. ஸ்ரீ நாராயண குருவாலால் ஊக்கம் பெற்றவர். இவருக்கு முன்னாடி இருந்தாங்க பாருங்க, இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அவரால் வந்து ஊக்கம் பெற்றவர். அவ்வளோதான். சாதி எதிர்ப்பு இயக்கங்களை 3 பேர் தான். ஒன்று ஜோதிபா பூலே, இன்னொன்று நாராயணகுரு, இன்னொன்று ஐயன்காளி. லாஸ்ட்டாக ஐயன்காளி பற்றி பார்த்த பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு நான் ஃபாஸ்ட்டாக சொல்லிடுறேன், நான் மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் வந்து 1863 திருவனந்தபுரம் வெங்கனூரில் பிறந்திருக்காரு, கேரளா. புலையர் மக்களின் கல்விக்காக சாதிஜன பரிபாலன சங்கத்தை 1907 ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. நாராயண குருவால வந்து இவர் ஊக்கம் பெற்றவர். இப்போ வந்து 5.3 வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து 5.4 பார்க்க போகிறோம். இஸ்லாமிய சீர்திருத்தங்கள். இஸ்லாமிய சீர்திருத்தங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சர் சையது அகமது கான் பற்றி ஒன்று வரும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தியோபந்தி இயக்கம்னு ஒன்று வரும். இது ரெண்டு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சர் சையத் அகமது கான். இஸ்லாமிய சீர்திருத்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1857 வந்து பார்த்தீங்கன்னா பெரும் புரட்சி ஏற்பட்ட காலம். அந்த காலத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சர் சையது அகமது கான் பற்றியும் தியோபந்தி இயக்கத்தை பற்றியும் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சர் சையது அகமது கான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த ஆண்டு 1817, 1817 பிறந்திருப்பார். 1898 இறந்திருப்பார். இவர் வந்து டெல்லியில் வந்து ஒரு உயர்குடி முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்தவர். இவர் டெல்லியில் ஒரு உயர்குடி முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்த சையது அகமது கான். இவர் படிப்பறிவின்மையே, குறிப்பாக நவீன கல்வி அறிவின்மையே இஸ்லாமியர்களுக்கு பெரும் தீங்கு விளைவித்து அவர்களை கீழ்நிலையில் வைத்து விட்டது என கருதினார். இவர் வந்து இஸ்லாமிய கல்வி முறையை வந்து இவர் வந்து என்ன சொல்றாரு, அவங்கள கீழ்நிலையிலே வச்சிருக்குது. மேலை நாட்டு அறிவியலும் அரசு பணிகளும் ஏற்றுக்கொள்ளும்படி அவர் இஸ்லாமியர்களை வற்புறுத்தினார். இவங்களுடைய இஸ்லாமிய, அதாவது இவங்க வந்து படிப்பறிவின்மையே, குறிப்பாக நவீன கல்வி அறிவின்மையே இஸ்லாமியர்களுக்கு பெரும் தீங்கு விளைவித்ததுன்னு சொல்றாங்க. நவீன கல்வி. ஆனா இவர் வந்து என்ன ஆசைப்பட்டாரு, மேலை நாட்டு அறிவியலும் அரசு பணியும் வந்து இவங்களுக்கு வேணும்னு ஆசைப்பட்டாரு. அறிவியல் கழகம் ஒன்றை நிறுவி நூல்களை உருது மொழியில் மொழியாக்கம் செய்தார். இவர் அறிவியல் கழகம் ஒன்று நிறுவி அதுக்கு உருது மொழியில என்ன பண்ணியிருக்காரு, மொழியாக்கமும் செய்திருக்காரு. அடுத்து ஆங்கில அரசுடன் நல்லுறவு மேற்கொண்டால் இஸ்லாமியர் நலன்கள் பேணப்படும் என்றும் அவர் நம்பினார். இவர் சர் சையது அகமது கான் என்ன பண்ணியிருக்காரு, ஆங்கிலேயர் தானே அப்போ பிரிட்டிஷ்காரங்க தானே வந்து அங்கே ஆட்சி செய்திருந்தாங்க. அவங்க கூட நல்லா ஒத்துமையாக இருந்தால் இவங்க இஸ்லாமிய நலன் வந்து மேலோங்குன்னு வந்து இவர் நம்பினார். இதில் அலிகார் இயக்கத்தை இவர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். எப்போ ஸ்டார்ட் பண்ணார்னா 1875ஆம் ஆண்டு வந்து சர் சையத் அகமது கான் வந்து அலிகார் இயக்கம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அடுத்து முகமதிய ஆங்கில ஓரியண்டல் கல்லூரியை வந்து நிறுவியிருப்பார். இது வந்து ஃபியூச்சரில் வந்து அலிகார் இயக்கம் எனப்பட்ட அவரது இயக்கம் வந்து இக்கல்லூரியை மையப்படுத்தி நடைபெற்றதால் அப்பெயரை பெற்றது. இந்திய முஸ்லிம்களின் கல்வி வரலாற்றில் இக்கல்லூரி வந்து ஒரு மைல் கல்லுன்னு சொல்கிறாங்க, மைல் ஸ்டோன்னு சொல்லுவாங்க பாருங்க. அது வந்து பெருசாக சொல்கிறாங்க. 1920 இக்கல்லூரி என்ன பண்ணிருக்குன்னா தரம் உயர்த்தப்பட்டு பல்கலைக்கழகமாகிருக்கு. அலிகார் பல்கலைக்கழகம் தொடர்ந்து வந்த சந்ததியினர் சேர்ந்தோரே ஒரு கற்றறிந்த மேதைகளின் கூட்டமாக இது உருவாகியிருக்கு. ஓகேங்களா? சர் சையது அகமது கான் தான் 1875 அலிகார் இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ண இருக்காரு. ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரியை தொடங்கினதும் அவர் தான். அது அப்புறம் கல்லூரியாக மாறி இருக்கு. அந்த கல்லூரி வந்து அலிகார் இயக்கம் எனப்பட்ட அவரது இயக்கம் இக்கல்லூரியை மையப்படுத்தியிருக்கு. அப்புறமா வந்து அது பல்கலைக்கழகமாக மாறியிருக்கு. அலிகார் கல்லூரி வந்து பிக்சர் சைடில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ சர் சையது அகமது பற்றிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து நான் வந்து ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன், காது கொடுத்து கேளுங்க. சர் சையது அகமது கான் வந்து பார்த்திங்கன்னா 1817 பிறந்திருக்காரு. இறந்தது 1898. டெல்லியில் உயர்குடி சமூகத்தில் பிறந்திருக்காரு. இவங்க தங்க சமூகம் முன்னேறணும்னா ஆங்கில கல்வி தான் யூஸ் ஆகுன்றதை வந்து அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாரு. அறிவியல் கழகம் ஒன்றை இவர் நிறுவியிருக்காரு. அதில் அறிவியல் நூல்களை உருது மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணியும் அங்கே வச்சிருக்காரு. இவர் ஆங்கில அரசுடன் நல்லுறவு வச்சுக்கிட்டா இஸ்லாமியர் நலன் வந்து மேம்படும்ன்றதை இவர் நம்பியிருக்காரு. இவர் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1875 அலிகார் எனும் நகரில் வந்து அலிகார் இயக்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அப்புறம் ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. அது வந்து என்ன ஆகிருக்கும்னா 1920 பல்கலைக்கழகமாக மாறியிருக்கும். ஓகேங்களா? இப்போ இஸ்லாமிய சீர்திருத்தங்களை வந்து பார்த்திங்கன்னா சர் சையது அகமது கான் முடிஞ்சுது. அடுத்து தியோபந்த் இயக்கம். இப்போ தியோபந்த் இயக்கம் முடிஞ்சதுன்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம், 5.4 ஃபினிஷ் பண்ணிடலாம். தியோபந்த் இயக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீட்பு இயக்கம்னு சொல்லுவாங்க. தியோபந்த் இயக்கம் வந்து ஒரு மீட்பு இயக்கம். அது வந்து பார்த்திங்கன்னா பழமைவாத முஸ்லீம் உலமாக்களால் இரு முக்கிய குறிக்கோளுடன் தொடங்கப்பட்டது. இது இருக்கு பாருங்க, பழமைவாத முஸ்லீம் உலமாக்களால் முக்கிய குறிக்கோளுடன் தொடங்கப்பட்டது. அக்குறிக்கோள்கள் வந்து பார்த்திங்கன்னா குரான் மற்றும் ஷாரியத்தின் உண்மையான போதனைகளை பரப்புரை செய்தல். அந்த குறிக்கோள் என்னன்னு கேட்டிங்கன்னா குரான் மற்றும் ஷாரியத்தின் உண்மையான போதனைகளை பரப்புரை செய்தல், இஸ்லாம் இல்லாத அயல் கூறுகளுக்கு எதிராக புனித போர் செய்யும் உணர்வுகளை ஊக்குவித்தல். சண்டைனா பெரிய சண்டை கிடையாது, புனித போர். இவ்வுலமாக்கள் இவ்வுலமாக்கள் வந்து பார்த்திங்கன்னா முகமது குவாசிம் நானாதேவி, ரஷீத் அகமது கங்கோரி ஆகியோரின் தலைமையில் 1866 உத்தரப்பிரதேசம் சஹரன்பூரில் ஒரு பள்ளியை வந்து நிறுவியிருக்காங்க. அடுத்து இஸ்லாமிய மதம் இப்பள்ளியில் கற்றுத்தரப்பட்டது. இதன் நோக்கம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சமூகத்தின் ஒழுக்கத்தையும் மதத்தையும் மீட்டெடுப்பது. தியோபந்த் இயக்கத்தின் இதெல்லாம் வேண்டாம், ஓகேங்களா? நடுவில் அடிச்சதெல்லாம் வேண்டாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாமிய மதம் வந்து இப்பள்ளியில் கற்றுத்தந்தாங்களா, இஸ்லாமிய சமூகத்தின் ஒழுக்கத்தையும் மதத்தையும் மீட்டெடுக்கிறதா வந்து இவங்களோட குறிக்கோளாக இருந்திருக்கு. அடுத்து மௌலானா முகமது உல் ஹசான் அவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா தியோபந்த் இயக்கத்தின் புதிய தலைவர். அவர் தலைமை இயங்கிய ஜமைத் உல் உலோமா, அதாவது இறையியலாளர்களின் அவை, ஆசானுடைய அதாவது முகமது உல் ஆசான் அவருடைய கருத்துக்கள் வந்து இந்திய ஒற்றுமை எனும் ஒட்டுமொத்த சூழலில் முஸ்லிம்களின் அரசியல் சமய உரிமைகளின் பாதுகாப்பு என்பது குறித்த உறுதியான வடிவத்தை முன்வைத்தது. இந்திய ஒற்றுமையில ஒட்டுமொத்த சூழல்லையும் அவங்களோட முஸ்லிம்களின் அரசியல் மற்றும் சமய உரிமைகளின் பாதுகாப்பு என்பது உறுதியாக முன் வச்சிருக்கு. ஓகேங்களா? அவ்வளோ அந்த பாயிண்ட்ஸ் அவ்வளோதான். நம்ம சொல்ல வந்த பாயிண்ட்ஸ் வந்து அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தியோபந்த் இயக்கம் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதில் இருக்கிற முக்கியமான கருத்துக்கள்லாம் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது தியோபந்த் இயக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீட்பு இயக்கங்களா. அதை ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா பழமைவாத முஸ்லீம் உலமாக்கள். பழமைவாத முஸ்லீம் உலமாக்கள் அவங்க முக்கிய குறிக்கோளோடு தான் தொடங்கியிருக்காங்க. முக்கிய குறிக்கோள்னால் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா குரான் மற்றும் ஷாரியத்தின் பரப்புரை. அப்படின்னா என்ன? புனித போர் வந்து உணர்வு ஊக்குவிப்பு, இஸ்லாம் மதத்தை மீட்டெடுக்கணும். அடுத்து இவங்க 1866 உத்தரப்பிரதேசத்தில் சஹரன்பூர் அங்கே வந்து பார்த்திங்கன்னா முகமது குவாசிம் நானாதேவி, ரஷீத் அகமது கங்கோத்ரி அவங்களுடைய தலைமையில் இஸ்லாமிய பள்ளி ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த தியோபந்த் இயக்கத்தோட புதிய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மௌலானா முகமது உல் ஹசான். இவர் வந்து புதிய தலைவர். ஜமைத் உல் உலோமா வந்து ஆசானுடைய கருத்துக்களான இந்திய ஒற்றுமை எனும் ஒட்டுமொத்த சூழலில் முஸ்லிம்களின் அரசியல் சமய உரிமைகளின் பாதுகாப்பு என்பது குறித்த உறுதியான வடிவத்தை வந்து இது முன் வச்சிருக்கு. அடுத்து லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்சி சீர்திருத்த இயக்கம். பார்சி சீர்திருத்த இயக்கம் தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற லாஸ்ட் டாபிக். ஓகேங்களா? வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டாக வந்து என்னுடைய ஷார்ட் நோட்ஸும் உங்களுக்கு வந்து நான் ரிவிஷன் கொடுக்க போகிறேன். ஓகேங்களா?
பார்சி சீர்திருத்த இயக்கம் வந்து பார்த்திங்கன்னா பம்பாயில் தொடங்கப்பட்டது 1851. 1851 பம்பாயில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதில் பர்துன்ஜி நவ்ரோஜி என்பவர் ரஹ்மான்தாய் மஜ்தாஸ்பா, சாரிங்க ப்ரொனன்சியேஷன் வந்து எனக்கு அவ்வளோ வரல, அந்த பேர் நீங்கள் வந்து படிச்சுக்குங்க. பார்சிகளின் சீர்திருத்த சங்கம் எனும் அமைப்பை வந்து ஏற்படுத்தினார் இவர். இவர் வந்து ராஷ்டிர கோப்தார் உண்மை விளம்பி என்பதை ஒரு தாரக மந்திரமாக இந்த அமைப்போடு இருந்தது. தாரக மந்திரம் இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ராஷ்டிர கோப்தார். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை திருமணம், சோதிட எதிர்ப்பு, குழந்தை திருமண எதிர்ப்பு, சோதிட எதிர்ப்புலாம் வந்து இந்த இயக்கத்தில் இருந்தது. அடுத்து குழந்தை திருமண பழக்கத்திற்கு எதிரான சட்டம் இயற்றப்பட வேண்டும் என இயக்கத்தை வந்து இவங்க முன்னெடுத்து கொண்டிருக்காங்க. லாஸ்ட்டாக பாருங்க, பெராம்ஜி மல்பாரி. இவர் வந்து பார்த்திங்கன்னா பார்சி இயக்கத்தின் தலை சிறந்த தலைவர்கள். இந்த பெராம்ஜி மல்பாரி என்பவர் குழந்தை திருமண பழக்கத்திற்கு எதிரான சட்டம் இயற்றப்பட வேண்டும் என இயக்கம் நடத்தினார். லாஸ்டா பெரோசா மேத்தா தீன்சா வாச்சா. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்சி சீர்திருத்த இயக்கத்தோட தலை சிறந்த தலைவர்கள். பார்சி சீர்திருத்த இயக்கத்தின் தலை சிறந்த தலைவர்களில் செலக்ட் பண்ண சொல்லுவாங்க ஆப்ஷனில் பெரோசா மேத்தா, தீன்சா வாச்சா, இவங்க ரெண்டு பேர். அதுக்கப்புறம் குழந்தை திருமண பழக்கத்திற்கு எதிரான சட்டம் இயற்றப்பட வேண்டும் என இயக்கம் நடத்தியவர் வந்து பெரம்ஜி மல்பாரி. இந்த லாஸ்ட்டாக இருக்கிற இந்த ரெண்டு பாயிண்ட்டும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் பார்சி சீர்திருத்த இயக்கத்தின் தாரக மந்திரம் என்னன்னு கேட்டாங்கன்னா ராஷ்ட் கோப்தார். என்னது? ராஷ்ட் கோப்தார். இது வந்து பார்த்திங்கன்னா 1851 பம்பாயில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதில் அது மட்டும் நீங்கள் அந்த பார்சிகளின் சீர்திருத்த இயக்கம் வந்து அது நோட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ என்னோட வந்து நோட்ஸ் உங்களுக்கு பார்த்த வரைக்கும் நான் ரிவிஷன் கொடுத்துட்றேன். சாதி எதிர்ப்பு இயக்கங்களில் ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து ஜோதிபா பூலே. இவங்க வந்து 1827 மகாராஷ்டிராவில் பிறந்திருப்பாங்க. பிராமண எதிர்ப்பு இயக்க தொடக்க கால தலைவர் தான் வந்து ஜோதிபா பூலே. ஒடுக்கப்பட்டற்கான முதல் பள்ளியை தொடங்கியவர் வந்து ஜோதிபா பூலே. 1852 பூனேல வந்து தொடங்கியிருப்பாங்க. சத்திய ஜோதக் சமாஜ் உண்மை நாடுவோர் சங்கத்தையும் தொடங்குனது யாருன்னு கேட்டிங்கன்னா ஜோதிபா பூலே. ஜோதிபா பூலே வந்து பார்த்திங்கன்னா ஜோதிபா பூலேவும் அவருடைய மனைவி சாவித்ரிபாய் பூலேவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பெண்கள் முன்னேற்றத்துக்காக பாடுபட்டவங்க. ஜோதிபா பூலே வந்து பார்த்திங்கன்னா குலாம்காரி என்னும் நூலை வந்து எழுதியிருப்பார். இதுதான் வந்து ஜோதிபா பூலேல வந்து முக்கியமான விஷயம். அடுத்து வந்து நாராயணகுரு அவரோட டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்திங்கன்னா 1854, இறந்த ஆண்டு 1928, கேரளாவில் பிறந்திருப்பார். இவருக்கு வந்து தமிழ், மலையாளம், சமஸ்கிருதம்னு தெரியும். ஈழவர் மக்களுக்காக பாடுபட்டிருப்பார். நாராயணகுரு வந்து பார்த்திங்கன்னா தர்ம பரிபாலன யோகத்தை என்ற சங்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அறிவுபுரத்தில் வந்து ஒரு பெரிய கோவிலை கட்டி அவர் அதை அனைவருக்கும் அர்ப்பணிச்சிருப்பார். ஸ்ரீ நாராயண குரு வந்து அவர்களின் சிந்தனையால் தூண்டப்பட்டு இயக்கத்தை முன்னெடுத்து சென்றவர் வந்து பார்த்திங்கன்னா குமரன் ஆசான், டாக்டர் பால்பு. அடுத்து லாஸ்ட்டாக ஐயங்காளி 1863 இவர் வந்து திருவனந்தபுரம் வெங்கனூர் அங்கே பிறந்திருப்பாங்க. எங்கே என்ன ஸ்டேட் கேட்டிங்கன்னா கேரளா. இவர் இறந்த ஆண்டு 1941. போலையர் மக்களின் கல்விக்காக சாதுஜன பரிபாலன சங்கத்தை தோற்றுவித்தவர் ஐயங்காளி 1907. நாராயண குருவால் இவர் ஊக்கம் பெற்றவர். அடுத்து இஸ்லாமிய சீர்திருத்தத்தில் சர் சையத் அகமது கானும் தியோபந்த் இயக்கமும் பார்க்க போகிறோம். இவர் வந்து 1817 டெல்லியில் ஒரு உயர்குடி சமூகத்தில் பிறந்திருப்பார். இஸ்லாமிய உயர்குடி சமூகம். தங்கள் சமூகம் முன்னேற ஆங்கில கல்வி தான் வந்து இம்பார்ட்டன்ட்னு நினச்சிருப்பாரு. அறிவியல் கழகம் ஒன்றை நிறுவியிருப்பார். அறிவியல் நூல்களை அதில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, உருது மொழியை டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சுருப்பாங்க. இவர் ஆங்கில அரசுடன் நல்லுறவு வைத்தால்தான் இஸ்லாமியர் நலன் மேம்படும் என்பதை இவர் நம்பியிருக்காரு. 1875 அலிகார் இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு சர் சையது அகமது கான். ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரியை ஸ்டார்ட் பண்ணதும் இவர் தான். அது 1920 அலிகார் பல்கலைக்கழகமாக இம்ப்ரூவ் ஆயிருக்கும். அடுத்து தியோபந்த் இயக்கம், இது ஒரு மீட்பு இயக்கம். ஸ்டார்ட் பண்ணது வந்து பழமைவாத முஸ்லீம் உலமாக்கள். இது வந்து குறிக்கோள் வந்து குரான் ஷாரியத்தின் பரப்புரை தான் வந்து ஃபர்ஸ்ட்டு நினைச்சாங்க. புனித போர் உணர்வு வந்து இங்கே ஊக்குவிச்சாங்க. 1866 உத்தரப்பிரதேசம் சஹரன்பூரில் யார் தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பள்ளி ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா முகமது குவாசாம் நானாதேவி, ரஷீத் அகமது கங்கோத்ரி. இதோட புதிய தலைவர் யாருன்னு கேட்டிங்கன்னா மௌலானா முகமது உல் அசாம். அசானோட கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஜமைத் உல் உலோமா, இறையாளர்களின் அவைன்னு. முஸ்லீம் உரிமை பாதுகாப்பு தான் வந்து அதோட முக்கிய குறிக்கோளாக இருந்தது. அடுத்து பார்சி சீர்திருத்த இயக்கம். பார்சி சீர்திருத்த இயக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பார்சிகளின் அதான் வந்து ஜெரிஸ்ட்ரியாக்கள்னு சொல்கிறாங்க. பாம்பேயில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதான் ரஜ்னுமாய் மஜ்தாயஸ்னான் சபா. அது எனக்கு ப்ரொனன்சியேஷன் வரல, நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. பார்சிகளின் சீர்திருத்த இயக்கம் இது வந்து பார்த்திங்கன்னா பர்தூன்ஜி நவ்ரோஜி வந்து 1951 ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். பர்தூன்ஜி நவ்ரோஜி. இதோட தாரக மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராஷ்டிரகோப்தார், உண்மை விளம்பி, குழந்தை திருமணம், சோதிட எதிர்ப்பு இதெல்லாம் இருந்தது. இதில் அதை எதிர்த்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பெரம்ஜி மல்பாரி. குழந்தை திருமண பழக்கத்திற்கு எதிரான சட்டம் இயற்றப்பட வேண்டும் என இயக்கத்தை நடத்தியவர் பெரம்ஜி மல்பாரி. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பார்சி இயக்கத்தின் தலை சிறந்த தலைவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா பெரோசா மேத்தா, தீன்சா வாச்சா. இந்த பார்சி இயக்கத்தில் இருக்கிற ரெண்டு பேரையும் தியோபந்த் இயக்கத்தில் இருக்கிற ரெண்டு பேரும் தான் கன்ஃபியூஸ் ஆகும். அதை நீங்கள் கரெக்டாக ஞாபகம் வச்சுங்க. இங்கே மேத்தா வாச்சான்னு வரும், அங்கே நானாதேவி கங்கோத்ரின்னு வரும். இதை மட்டும் நீங்கள் படிக்கும்போது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் வந்து நோட்ஸ் எப்படி எடுக்கிறதுன்றும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது போல் வந்து உங்கள் நோட்ஸையும் நீங்கள் எடுத்துக்கணும். ஓகேங்களா? நான் கொடுக்குற நோட்ஸ் உங்களுக்கு வந்து என்னென்னா எனக்கு புரிகிற மாதிரி நாங்கள் எழுதியிருப்பேன் ஷார்ட்டாக. நீங்கள் உங்களுக்கு புரிகிற மாதிரி எழுதிக்கங்க. இந்த மாடல் வேணால் நான் டெலகிராமில் வந்து ஃப்யூச்சரில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க.
டெலகிராமில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்ட்டோட நோட்ஸ் வந்து ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணிட்டேன் டெலிகிராம் குரூப்பில். டவுன்லோட் பண்ணாதுங்க, அதை டவுன்லோட் பண்ணி மாடலாக வச்சு நோட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு பார்ட் வீடியோட லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.